Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் eveningsnacks வந்து செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரெண்டு நேந்திர வாழைப்பழம் நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. சின்ன பழமாக இருக்குன்னா மூணு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழத்தை ஒரு ஃபோக் ஸ்பூனால் நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் சூடானதும் நம்ம மசிச்சு வச்சுருக்க பழத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நெய்யிலேயே நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கிக்கோங்க. வதக்கும் போது நல்ல வாசனை வரும். அந்த வாழைப்பழமும் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்ததும் இதில் இப்போ இது கூட அரைக்கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை வறுக்காத ரவை தான், நம்ம நார்மலாக உப்புமா செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ரவை தான். இப்போ ரவை சேர்த்து வாழைப்பழத்தோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வந்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கினதும் இப்போ நம்ம இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி நீங்கள் டெசிகேட்டட் கோகனட் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரவை வந்து பால்லையே நல்லா வெந்து வந்துடும். ஒரு கப் பால் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கெட்டியான பாலாக எடுத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இது கூட இனிப்புக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூட வாசனைக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை கப் சர்க்கரை வந்து அளவான இனிப்பாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை இனிப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு கூட சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு. இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டியான பதம் வர வரைக்கும் கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா சூடு ஆறுனதும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருந்து எடுத்து ஒரு தடவை அதை நல்லா மசிச்சு இந்த மாதிரி மசிச்சுட்டு அதுக்கப்புறமா உருட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆற வைக்கும்போது அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால கையாலேயே நல்லா மசிச்சு பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டிக்கோங்க.
சின்ன சின்னதாக ஒரு லெமன் சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து உருட்டி எடுத்துட்டேன். உருட்டும் போது நீங்கள் கையில் எண்ணெயெல்லாம் தடவ தேவையில்லை, அப்படியே நீங்கள் நார்மலாக உருட்டிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழிலையும் ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை ஒரு ஒரு குழிலையும் இந்த மாதிரி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம லைட்டாக வந்து மேலே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு மேலே வந்து லைட்டாக செவந்து வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு எல்லா உருண்டைகளையும் ஒன்றா சேர்த்துட்டு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி செவந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீத இருக்க உருண்டைகளையும் நீங்கள் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் இல்லைன்னா நெய் அளவாக விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது திகட்டாமல் இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான வாழைப்பழ உருண்டை வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.